பெங்களூருவுக்கு அடுத்தபடியாக தமிழ்நாட்டின் ஓசூரில் மிகப்பெரிய தொழில் நகரத்தை உருவாக்கும் முனைப்பில் ரத்தன் டாடா நிறுவனம் முடிவு செய்திருக்கிறது. இதற்கான ஆயத்த பணிகளில் அந்நிறுவனம் ஈடுபட்டு வரும் நிலையில் அந்த தொழிற்சாலைகளில் உள்ள நான்காயிரம் பணியிடங்களை உத்தரகாண்ட் மாநில பெண்களுக்கு வழங்கப்பட இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இதுகுறித்து பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ள நிலையில் இந்த பிரச்சனையை தற்போது அலசுவோம். இந்தியாவில் பெரும்பாலான துறைகளில் தனது ஆதிக்கத்தை செலுத்தி வரும் முன்னணி நிறுவனமான டாடா குழுமம் தற்போது தமிழ்நாட்டின் ஓசூரை மையமாக வைத்து முக்கிய கட்டுமான பணிகளை மேற்கொண்டு வருகிறது. ஆப்பிள் நிறுவனத்தின் ஐபோன்களை தயாரிக்கும் பணிகளையும் ஓசூரில் வைத்து மேற்கொள்ள டாடா எலக்ட்ரானிக்ஸ் முடிவு செய்திருப்பதால் பெங்களூருவுக்கு அடுத்தபடியாக இளைஞர்களின் வேலைவாய்ப்பு அளிக்கும் நகரமாக ஓசூர் ஜொலிக்கும் என பொருளாதார நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். ஓசூரில் விமான நிலையம் திறக்கப்படும் என்ற தமிழ்நாடு அரசின் அறிவிப்பு முதலீட்டாளர்களுக்கும் தொழில் நிறுவனங்களுக்கும் மேலும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் உள்ளூர் மக்களுக்கும் தமிழக மக்களுக்கும் வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று நிம்மதி பெருமூச்சு விட்டு மகிழும் தருணத்தில் டாடா நிறுவனம் அந்த நிம்மதியிலும் மகிழ்ச்சியிலும் கல் எறிந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஓசூரில் செயல்பட்டு வரும் எலக்ட்ரானிக்ஸ் உதிரி பாகங்கள் மற்றும் அசம்பிளி ஆலைகளுக்கு உத்தரகாண்ட் மாநிலத்திலிருந்து சுமார் நான்காயிரம் பெண் தொழிலாளர்களை பணியமர்த்தப் போவதாக டாடா குழுமம் அறிவித்துள்ளது. அதுவும் இந்த ஆட்சேர்ப்பு நடவடிக்கையை நிறுவனத்தின் முடிவாக அறிவிக்காமல் தேசிய திறன் பயிற்சி திட்டம் மற்றும் தேசிய திறன் மேம்பாட்டு திட்டம் ஆகியவற்றின் கீழ் மேற்கொள்ளப்படுவதாக டாடா குழுமம் அறிவித்துள்ளது தமிழர்களிடையே கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. உத்தரகாண்ட் மாநிலத்தில் புஷ்கர் தாமி தலைமையிலான அரசு அம்மாநில இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புகளை வழங்குவதாக தேர்தல் சமயத்தில் அளித்திருந்த வாக்குறுதிக்கு டாடா குழுமம் உதவி செய்துள்ளதாக நிபுணர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். தமிழ்நாட்டில் பல்வேறு திறமை வாய்ந்த பெண்கள் கூட்டம் கூட்டமாக இருக்கும்போது தமிழ்நாட்டில் இருக்கும் தொழிற்சாலைக்கு ஏன் டாடா குழுமம் உத்தரகாண்ட் மாநிலத்திலிருந்து ஆட்களை கொண்டு வர வேண்டும் என்றும், தமிழ்நாட்டில் ஊழியர்கள் பற்றாக்குறை உள்ளதா என்றும் அரசியல் கட்சித் தலைவர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். தமிழ்நாட்டு இளைஞர்கள் மற்றும் இளம் பெண்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலை வாய்ப்புகளை இன்னொரு மாநிலத்திற்கு தாரை வார்ப்பதை அனுமதிக்க முடியாது என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசிடமிருந்து சலுகைகளை பெற்றுக்கொண்டு வெளி மாநிலத்தவருக்கு வேலை வழங்குவது என்பது தமிழ்நாட்டை சுரண்டும் செயல் என்றும், தமிழ்நாட்டில் அமைக்கப்படும் ஆலைகளில் தமிழர்களுக்கு வேலை கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டியது தமிழ்நாட்டு அரசின் கடமை என்றும் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.
திமுக ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டில் தனியார் நிறுவன வேலைவாய்ப்புகளில் எழுபத்தைந்து சதவீதம் பணியிடங்கள் தமிழர்களுக்கு வழங்கப்படுவதை உறுதி செய்யும் வகையில் சட்டம் இயற்றப்படும் என்ற முதல்வர் மு க ஸ்டாலினின் வாக்குறுதி என்ன ஆனது? டாடா குழுமத்தின் அதிர்ச்சி முடிவுக்கு தமிழ்நாடு அரசு என்ன பதில் சொல்லப் போகிறது? டாடா குழுமம் என்ன செய்யப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.